Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி மரண மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தெரிக்க விடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நான் போன promo வை பார்த்தோன்னே சொல்லியிருந்தேன், பாஸ் அப்படிங்கிற வார்த்தை பேசினார் அப்படின்னா Nomination ஃப்ரீ பாஸ பத்தி கண்டிப்பா பேசுவாரு. ஜெஃப்ரியா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் செமையா மாட்ட போறானுங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். இந்த promo வை பொறுத்தளவுல Nomination ஃப்ரீ பாஸ பத்தின சர்ச்சைகள் தான் ஓடுது. அப்படி என்ன இருக்குது அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கான எபிசோட்ல மிச்சர் சத்யா வெளியேற்றப்படுறாரு. அதே மாதிரியே நாளைக்கு தர்ஷிகா எவிக்ட் செய்யப்படுறாங்க. இந்த வாரமும் டபுள் Eviction தான். தர்ஷிகா சத்யா இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. சரி, இந்த promo ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மேனேஜரா நிர்வாகத்தை சிறப்பா நடத்தினது யாரு அப்படிங்கிற கேள்வியை போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. இதுல ஜாக்லின் வந்து மஞ்சரியா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும் ரெண்டு பேருமே மேனேஜரா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா பேசுற சௌந்தர்யா வந்து மேனேஜரா தீபக் வந்து ரொம்பவே சூப்பரா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷாலுமே தீபக்கோட பேரை தான் சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பெஸ்ட் மேனேஜரா யார தேர்வு பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல டமக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல சார் ஜெஃப்ரி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எதுக்காக கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த நேரம் ஜெஃப்ரியை எழுந்து நிக்க சொல்லி கேள்விகளும் கேட்கிறாரு. ஓட்டு யாருக்கு அதிகமா விழுந்துச்சு ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து தீபக் மஞ்சரிக்கு தான் இந்த இடத்துல நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீயே சொல்லுப்பா, நீ உண்மையாவே மேனேஜரா சூப்பரா பண்ணியா, பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்குறதுக்கு நீ தகுதியான ஆளா அப்படிங்கிற கேள்வியை ஜெஃப்ரி கிட்ட டைரக்டா கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம உனக்கு பல பேர் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லிட்டு இதை கொடுக்கறாங்க, ஆனா அவங்கள பொறுத்தளவுல உன்னோட நல்லதுக்காக கொடுக்கல, உன்னை ரொம்பவே வீக்கரா காட்டுறாங்க. இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல அரசியல் நம்மள சுத்தி நடக்கும், நம்மள வச்சும் அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த இடத்துல அரசியல் பண்ணது டமுக்கு டப்பா அருண் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பொறுத்தளவுல தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமா ஒரு நடிப்பை போட்டாரு. ஏன் போன வாரம் முழுக்க முழுக்க நான் தொழிலாளர்களுக்காக உயிரை கொடுப்பேன், தொழிலாளர் வர்க்கத்துல பிறந்தவன், தொழிலாளர்கள் தான் என்னோட உயிர் மூச்சு அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா ஒரு நடிப்பை போட்டான். எவனுமே நம்பல. லேய் நீ யாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், எதுக்குடா இவ்வளவு நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த டப்பா மூஞ்ச பார்க்கும்போதே நமக்கெல்லாம் இரிட்டேட் தான் ஆச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பத்தி விஜய் சேதுபதி பேச மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் முதல்ல சொன்னோம்லங்க, விஜய் சேதுபதி தெறிக்க விடுவாரு. சாச்சனாவும் வெளியே போயிட்டாங்க போன வாரமே. இனி அவருக்கு யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, யாரு தப்பு பண்ணாலும் போட்டு பொழப்பாரு அப்படிங்கறத என்னோட கருத்தா இருந்துச்சு. அதே மாதிரியே இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தீபக் அருண் ரெண்டு பேருக்குமே ரோஸ்டிங் இருக்குது. தீபக்குமே Nomination ஃப்ரீ பாஸ்ல ஜெஃப்ரிக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாரு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் கேள்வி கேட்டு லைட்டா அருண் தீபக் ரெண்டு பேரையும் ரோஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி இன்னைக்கு சத்யா வெளியேற்றப்படுறாரு. இந்த promo லயே சத்யா இருக்க மாட்டாரு. அதே நேரத்துல சௌந்தர்யாவுக்கு ரோஸ்டிங் இன்னைக்கா நாளைக்கா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த promo வை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உண்மையாவே Nomination ஃப்ரீ பாஸ் யாருக்கு தகுதியானது அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.